ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. நம்ம கல்கியோட அப்டேட்டு நேற்று நம்ம குமார் நகரில் எடுத்தோம் இல்லைங்களா, அவனோட அப்டேட்டுங்க. இவனுக்கு வந்து கண்டிப்பாக வந்து 6 ஊசி போட்டே ஆகணும். ஏன்னா இவனுக்கு கொஞ்சம் சிவியராக இருக்குது, கொஞ்சம் பெரிய கட்டியாகவும் இருக்குது. யூரின் போகிற இடம் லாக் ஆகிருக்கிறதுனால கண்டிப்பாக ப்ளட் டெஸ்ட்லாம் பார்த்தாச்சு. இவனுக்கு வந்து 6 ஊசி போடணும்னு சொல்லியிருக்காங்க. 5 டேஸ்க்கு ஒரு ஊசி கண்டிப்பாக இவனுக்கு கம்பல்சரி போட்டே ஆகணும். எனக்கு வந்து நிறைய ஃபோன் கால்ஸ் வருதுங்க. நிறைய வீடியோஸு இதே மாதிரி தான் அனுப்புகிறாங்க. நிறைய நிறைய வேறு வேறு மாவட்டங்கள், வேறு வேறு ஊர்களில் இருந்து இது மாதிரி இருக்குன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இதை பற்றி நான் வந்து டாக்டர்கிட்ட வந்து கேட்டேங்க. 2 சைட்லேயுமே கேட்டேன். பட் நம்ம பல்லடம் ஹாஸ்பிட்டல்லையும் கேட்டோம், நம்ம காந்தி நகர் ஹாஸ்பிட்டல்லையும் டாக்டர்கிட்ட கேட்டேன். இது வந்து ஒரு ஆண் நாய்க்கிட்ட இருந்து தாங்க பெண் நாய்க்கு வருது. அவங்க இனச்சேர்க்கைங்கும்போது இது வந்து முழுக்க முழுக்க ஆண் நாய்க்கிட்ட இருந்து தான் ஒரு பெண் நாய்க்கிட்ட போகிறதா அவங்க டாக்டர்ஸ் எல்லாம் என்கிட்ட சொன்னாங்க. பட்டு கருத்தடைன்றதை ஒன்றை பண்ணி விட்டுட்டோன்னா இந்த பெண் நாய்கள்கிட்ட இந்த ஆண் நாய்கள் வரமாட்டாங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து அவங்களுக்கு ஒரு பெண் நாய்க்குட்டிகளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அதனால தாங்க நம்ம கருத்தடையை முன்னெடுத்து கருத்தடை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கூடிய சீக்கிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே நம்ம கருத்தடை பண்ணுறதுக்கு முன் வரணும். நம்ம வாலியண்டியர் எல்லாமே முன் வரணும். இவனுக்கு ஊசி ட்ரீட்மெண்ட்டெல்லாம் போயிட்டுருக்கு. என்ன தான் இருந்தாலும் இவங்க வாழ்நாள் வந்து நிம்மதியான வாழ்க்கை இல்லைங்க. இவங்களுக்கு தங்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாமே பிரச்சனையாக இருக்கும் பட்சத்தில் இதில் நோய்வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதையும் மீறி கஷ்டப்பட்டு நம்ம கைக்கு கிடைக்கும்போது ஃபினான்சியலாக நமக்கு ஹெல்ப் பண்ண யாரும் இல்லாத மாதிரி எனக்கு தோணுது. பட்டு பொங்கலுக்கு அப்புறம் எனக்கு சரியான இன்கம் இல்லைங்க. பிள்ளைங்க எல்லாமே ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. நம்ம கடம்பன் இருக்கான், சிக்கல்பதி இருக்கான், அடுத்து தில்லாலங்கடி இருக்கான், அடுத்து அருந்ததி இருக்கா, அடுத்து இவன் கல்கி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க.